கடைசியாக என் கல்யாணத்தில் இருந்த அந்த வரதட்சணை பிரச்சனை முடிஞ்சது. ஏதோ ஒரு ஏலத்தில் அதிக விலைக்கு வாங்குற பொருள் மாதிரி தான் இருந்துச்சு. என்ன கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதுவுமே மிஞ்சலை. ஆனாலும் அவங்க அதைத்தான் விரும்பினாங்க. கடைசியில் முப்பத்தி ஆறு வயசில் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. அது அவங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. என் பெற்றோருக்கு என் கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் கூட எனக்கு அந்த கல்யாண வாழ்க்கை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்தது. நான் எதிர்பார்த்தேன், நான் கற்பனை பண்ண கல்யாணம் அது இல்லை. நான் அதுக்கு தயாராகவும் இருக்கலை. நான் என்னோட மாமியார் வீட்டுக்கு போன முதல் நாள்ல இருந்தே என்னோட கணவரோட மகிழ்ச்சிக்காக என்னோட உடம்பு பயன்படுத்தப்பட்டது. என்னோட விருப்பத்தையோ என்னோட தேவையையோ யாருமே கண்டுக்கலை. எங்கேயாவது ஓடி போயிட்டு யார்கிட்டையாவது உதவி கேட்கலான்னு எவ்வளவோ நினச்சேன். இருந்தாலும் எதுவும் கடந்து போகும்னு நினச்சேன். என்னோட சொந்தக்காரங்க எல்லாமே கல்யாண வாழ்க்கை இப்படிதாம்மா இருக்கும், நீ தான் அனுசரித்து போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு முட்டாள்தனமாக மட்டும்தான் தெரிஞ்சது. கடைசியில் நாள் கடந்து, மாதம் கடந்து, வருஷம் கடந்து என்னோட ஆறாவது வருஷம் மகிழ்ச்சியான திருமணம் நாள் வரப்போகுது. என்னோட மாமியாரும் என்னோட கணவரும் ஆறு வருஷமா என்னை துஷ்பிரயோகம் படுத்தினாங்க. கல்யாணமாகி ஆறு வருஷமாகியும் நான் கொண்டு வந்த சீதனம் பத்தலைன்னு என்னை அடிக்கடி கீழ்த்தனமாக திட்டிகிட்டே இருந்தாங்க. நானும் என்னோட மகள் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாதவங்கன்னு உணர்த்திக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லாத மாதிரியும் தான் அவங்க வேலைகள் செஞ்சாங்க. ஆனால் பொறுத்தது நல்லாவே போதும். இனிமே என் வாழ்க்கையில் என்னை உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் துன்புறுத்துறதுக்கு நான் விட மாட்டேன். என் மக சந்தோஷமாக வாழணும். அவள் வாழ்க்கைக்காக வேண்டி நான் துணிஞ்சு முடிவெடுத்தேன். நாங்கள் அன்பு காட்டவும் பாதுகாப்பாக இருக்கவும் கௌரவமாக வாழவும் உரிமை இருக்கிறவங்க. இனிமே யாராலையும் எங்களை துஷ்பிரயோகப்படுத்த முடியாது. நான் என்னோட கணவர் வீட்டில் இருந்து வெளியில் வந்தேன். இப்போ என்னோட கணவரும் என் கூட தான் வாழ்கிறாரு. அந்த பழைய வாழ்க்கையிலேருந்து மாறி நாங்கள் ஒரு சந்தோஷமான அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்.